Pyramid ஆன்மீக மன்ற இயக்கம் மற்றும் P M C Tamil வழங்கும் பிரம்மஸ்ரீ பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கரூர் தியான மகா யக்ஞம் வரும் செப்டம்பர் ஆறு ஏழாம் தேதிகளில் நடைபெற உள்ளது. தியானம் நடைபெறும் இடம் சின்ன கொங்கு திருமண மண்டபம், கரூர். மேலும் விவரங்களுக்கு இங்கு கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். அனுமதி இலவசம். அனைவரையும் அன்புடன் கரூர் தியான மகா யக்ஞத்திற்கு அழைக்கிறோம்.
புதிய படைப்பில் மகிழ்ச்சி. ஏன்னா நம்ம மகிழ்ச்சியின் விதைகளை பார்த்துட்டு இருக்கிறோம் இல்லையா? புதுசா கிரியேஷன் பண்ற அந்த இடத்துல என்னென்ன சந்தோஷங்கள் இருக்கு அப்படிங்கிறது, எப்படி அது கிரியேட் ஆகுது அப்படிங்கிறத வந்துட்டு நமக்கு அவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க. புதிய படைப்பில் மகிழ்ச்சி. ஏன்னா நம்ம மகிழ்ச்சியின் விதைகளை பார்த்துட்டு இருக்கிறோம் இல்லையா? புதுசா கிரியேஷன் பண்ற அந்த இடத்துல என்னென்ன சந்தோஷங்கள் இருக்கு அப்படிங்கிறது, எப்படி அது கிரியேட் ஆகுது அப்படிங்கிறத வந்துட்டு நமக்கு அவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க. அதாவது தன்னுடைய இதயத்திலிருந்து பேச ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது வரைக்கும் பேசாமலே இருந்தாங்க. சோ அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடக்கிறதன் மூலமா பூமியில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அது ஒரு உணர்வு. அதை நாம புரிஞ்சிக்கிறதுக்காகவும் எளிதா அதை நம்ம மனசுல பதிய வைக்கிறதுக்காகவும் நம்ம குறைச்சு உருவத்துக்கு கொண்டு வந்திருக்கிறோம் மாஸ்டர்ஸ். ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் masters. Yes masters, thousand seeds of ஜாய்ல இன்னைக்கு எட்டாவது நாளா நாம வந்துட்டு அந்த ஞானத்தை கேட்டுட்டு இருக்கிறோம். எப்படிப்பட்ட ஞானம்னா, இது வரைக்கும் நம்மளுடைய மனசுல என்னென்ன அடுக்குகள் அதெல்லாம் நாம எப்படியெல்லாம் மாத்தணும், மும்மூர்த்திகள் யார் அப்படின்றது எல்லாத்தையுமே நாம பார்த்தோம். இதுக்கு மேல இருக்கிறது இன்னும் ஒரு புதுவிதமான அனுபவங்கள் மாஸ்டர்ஸ். புதிய படைப்பில் மகிழ்ச்சி. ஏன்னா நம்ம மகிழ்ச்சியின் விதைகளை பார்த்துட்டு இருக்கிறோம் இல்லையா? புதுசா கிரியேஷன் பண்ற அந்த இடத்துல என்னென்ன சந்தோஷங்கள் இருக்கு அப்படிங்கிறது, எப்படி அது கிரியேட் ஆகுது அப்படிங்கிறத வந்துட்டு நமக்கு அவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க சரஸ்வதி தேவி. ஆனந்த் கருணேஷ் அவங்க கேக்குறாங்க, எல்லாத்துக்குமே ஆரம்பமா இருக்கிறது பிரம்மா சரஸ்வதி அப்படின்னு சொல்லிட்டு நாம நினைக்கிறோம் இல்லையா? சோ நீங்க தான் வந்துட்டு எல்லாத்துக்குமே ஞானத்துக்கு மூல கடவுளா இருக்கீங்க, உங்களை பத்தி நாங்க இன்னும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்போ அவர் சொல் சரஸ்வதி தேவி சொல்றாங்க, ஏதாவது ஒண்ணு உருவாகணும் அப்படின்னா யாருக்குள்ளேயோ ஒருத்தருக்குள்ள ஒரு உத்வேகம் வரணும். வேதங்களை உருவாக்கியவர் தான் பிரம்மா. அதை வந்துட்டு பினிஷ் பண்றது அது சரஸ்வதி தேவியுடைய வேலையா இருந்தது. அதெல்லாம் நான் ஒர்க் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எப்படி ஒரு மனிதன் வாழணும் அப்படிங்கறத கூட அது நமக்கு கத்து கொடுக்கு. இங்க வந்துட்டு body, mind, soul, spirit. Spirit means பரமாத்மா. சோ இது நாலுமே இணைந்த வாழ்க்கை தான் ஒரு பரிபூரணமான வாழ்க்கை. இங்க வந்துட்டு பாடி, மைண்ட் அப்படிங்கறத பிரம்மா கிரியேட் பண்றாரு அப்படின்னா சோல் ஸ்பிரிட் அப்படிங்கிறத வந்துட்டு சரஸ்வதி தேவியுடைய வேலையா இருக்கும். அதாவது இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, பௌதீகமான இந்த உலகியல் வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்கணும், ஒரு கிரியேஷனோட இருக்க வேண்டிய இந்த உலகத்தை படைக்கும் வேலை பிரம்மதேவருடையது. அங்க ஆழ்ந்த ஒரு அர்த்தத்தை, ஆத்மார்த்தத்தை கொண்டு வர்றதும் அதை வந்துட்டு பரமாத்மாவோட, அதாவது நாம சொல்றோம் இல்லையா, மூல சைத்தன்யம், எல்லையற்ற சுயம், சூன்யம் அப்படின்னு சொல்லி இருக்கோம் இல்லையா, அது வரைக்கும் இணைய வைக்கக்கூடிய ஞானம் அனைத்தையும் கொடுத்திருக்கிறது வந்துட்டு சரஸ்வதி தேவி. சோ மாஸ்டர்ஸ், வேதத்துல இருக்கிற எல்லாமே வந்துட்டு எங்க இருந்து வருது அப்படின்னா பிரம்மதேவருடைய ஞானத்திலையும் சரஸ்வதி தேவியுடைய ஞானத்திலையும் தான் அனைத்துமே உருவாகுது. உலகியல் வாழ்க்கையும் சரி, ஆன்மீக வாழ்க்கை இரண்டுமே வந்துட்டு அவங்களுடைய வார்த்தைகள்ல இருந்து வர்றதுதான் இது அனைத்துமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எப்படி அது படைக்கப்பட்டுன்னா மந்திரங்களாக படைக்கப்பட்டது, சப்தங்கள் மூலமா அது படைக்கப்பட்டது. அந்த சப்தங்கள் எப்படி இருந்தது அப்படின்னா அர்ப்பணிப்போட இருந்தது. நம்மள நாம அந்த பரமாத்மாவோட இணைச்சிக்க முடியும் அப்படிங்கிற முறைகளை வந்துட்டு அதுல நமக்கு சொல்லி கொடுக்கப்பட்டது. இங்க இருக்கிற சிலர் வந்துட்டு அத கத்துக்கிறாங்க. பிரம்மரால் சிருஷ்டிக்கப்பட்ட அந்த புத்திரர்கள், அவருடைய புத்திரர்கள் கிட்ட இருந்து இவங்க கத்துக்கிறாங்க. சோ அவங்க என்ன பண்றாங்க, இங்க மக்களுக்கு அத கத்து கொடுக்குறாங்க. தனக்கு ஏதாவது கஷ்டம் இருக்குன்னா அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு என்ன செய்யணும் நாம அப்படின்னு சொல்லிட்டு அங்க போயிட்டு அதை தெரிஞ்சுப்பாங்க. தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்துட்டு முழு அர்ப்பணிப்போட அதை செஞ்சாங்க. இலைகளும் பூக்களும் கடவுளுக்கு அர்ப்பி அர்ப்பணை செய்து அதன் மூலமா வந்துட்டு தன்னை, தன்னுடைய ஆன்மாவை அந்த பரமாத்மா கிட்ட சரணடைய செய்து அவங்க தன்னுடைய நன்றியை தெரிவிச்சாங்க. எப்போ அவங்க நன்றி உணர்வோடு சமர்ப்பணை செய்தாங்களோ ஆட்டோமேட்டிக்கா அவங்க எதை கேட்டாங்களோ எதை விரும்புனாங்களோ அது கிரியேஷன் ஆச்சு. ஒவ்வொருத்தருடைய விருப்பங்களும் நிறைவேற ஆரம்பிக்குது. லா ஆஃப் அட்ராக்ஷன்றது அவ்வளவு அழகா அப்ப வேலை செஞ்சுட்டு இருந்தது. காலம் போக போக என்ன ஆச்சு அப்படின்னா, இப்ப நாம பார்த்த இந்த வேத பண்டிதர்களும் நாம சொன்னோம் இல்லையா, அதுக்கப்புறம் இருக்கிறவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்க வந்துட்டு பெயருக்காகவும் புகழுக்காகவும் ஒரு அதிகாரத்தை செலுத்துறதுக்காகவும் அதை மாத்த ஆரம்பிச்சாங்க. அதாவது ஈகோ அப்படிங்கிறது கிரியேட் ஆகுறதால என்ன பண்றாங்க அவங்க வந்துட்டு தனக்கு தன்னோட தனக்கு கீழேயே எல்லாரும் இருக்கணும் அப்படின்றதுக்காக தகுந்த மாதிரி அத மாத்த ஆரம்பிச்சுட்டாங்க. எழுதப்படும் போது அவ்வளவு தூய்மையானது வேதங்கள் எல்லாமே வந்துட்டு. ஆனா இவங்க என்ன பண்ணாங்க, தன்னுடைய அதிகாரத்துக்காகவும் தன்னுடைய பெயர் புகழுக்காகவும் தன்னுடைய ஈகோவால அந்த மோகம் அப்படிங்கிறது உருவானதால என்ன ஆச்சு அப்படின்னா லோபம் அப்படிங்கிறது ஆரம்பமாச்சு. மோகம் அப்படின்னா ஆசை, லோபம் அப்படின்னா என்ன அப்படின்னா எனக்கு பத்தல, எது கிடைச்சாலும் எனக்கு பத்தல, இன்னும் வேணும், இன்னும் வேணும், அதிகமா வேணும் அப்படின்னு நம்ம கேட்போம் இல்லையா? அதுதான் லோபம் அப்படிங்கிறது. ஒருத்தர் நம்ம கீழே இருக்காங்க அப்படின்னா நமக்கு அவ்வளோ சந்தோஷம், ஈகோ அவ்வளோ சந்தோஷப்படும். அந்த சந்தோஷத்துக்காகவே அந்த இடத்த விடாம புடிச்சுப்பாங்க எல்லாரும் வந்துட்டு. சோ அப்படி அந்த அதிகாரத்துக்காகவும் எல்லாரும் தன்னை புகழணும் அப்படிங்கிறதுக்காகவும் என்ன பண்றாங்க, அதை வந்துட்டு மாசுபடுத்த ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்களுக்கு தகுந்த மாதிரி சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப என்ன பண்ணாங்க, இல்ல அப்படிங்கிற ஒண்ணு கிரியேட் ஆயிடுச்சு. வர்றவங்க கிட்ட பயத்தை கிரியேட் பண்ணாங்க, குற்ற உணர்வை கிரியேட் பண்ணிட்டாங்க. நீ கடவுள் அப்படிங்கிறது வந்துட்டு அன்பான குணம், மனிதருக்கும் அந்த தெய்வீக தெய்வீகமானவர்கள் கிட்டையும் நமக்கும் இருக்கிற உறவு அம்மா குழந்தை உறவு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இங்க என்ன பண்ணிட்டாங்க, இவங்க வந்துட்டு பயத்தை கிரியேட் பண்ணிட்டாங்க, குற்ற உணர்வை கிரியேட் பண்ணிட்டாங்க. நீ இதை செஞ்சாதான், நீ இதை செய்யல அப்படின்னா உனக்கு இந்த கஷ்டம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா இயல்பாவே பயம் அப்படிங்கிறது எல்லாருக்குள்ளயும் கிரியேட் ஆயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சம் பேர் நல்லபடியாவே அந்த வேதத்தை சொல்லிட்டு இருந்தவங்களும் இருக்காங்க வந்துட்டு. ஆனா அதிகமானவர்கள் இங்க அதிகமானதால, இப்படிப்பட்டவங்க இருந்ததால என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த பூமியில வந்துட்டு ஆணவம், ஈகோ, அதிகாரம்ங்கிறது அதிகமாயிடுச்சு. அந்த இடத்துல நன்றி உணர்வு அப்படிங்கிறது குறைய ஆரம்பிச்சது. பெயர் புகழுக்காக வாழறது அதிகமாயிடுச்சு. எது கிடைச்சாலும் எனக்கு பத்தல பத்தலன்னு சொல்ற அளவுக்கும், இன்னும் வேணும் வேணும் வேணும்ன்ற அளவுக்கும் மனித உணர்வுகள் அப்படிங்கிறது அதிகமாயிடுச்சு. பூமி முழுவதுமே அந்த எனர்ஜி பரவ ஆரம்பிச்சிடுச்சு. எல்லா இடத்துலயும் பரவ ஆரம்பிச்சதும் மெது மெதுவா ஸ்ரீ சக்தி அப்படிங்கிறது குறைய ஆரம்பிச்சது. புருஷ சக்தி அப்படிங்கிறது அதிகமாகுது. இது இந்தியால மட்டும் நடந்ததா அப்படின்னா கிடையாது. எல்லா இடங்களிலுமே இப்படிப்பட்ட ஆஹ் எண்ணங்கள் தலை தூக்க ஆரம்பிச்சது. அதனால அங்கங்க இருக்கிற பெண் தேவதை தேவதைகள் இருக்கிற கோயில்கள் எல்லாமே இடிக்கப்பட்டது ஆணாதிக்கம் அப்படிங்கிறதால. ஏன்னா அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, பெண் அப்படிங்கிறவங்க வந்துட்டு ஒரு ஆஹ் வம்ச விருத்திக்காக மட்டுமே நாம அவங்கள வச்சுக்கணும், அவங்க நமக்கு கீழவே கண்ட்ரோல்ல இருக்கணும், அவங்களுக்கு எந்த அதிகாரத்தையும் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆண்கள் பேசிக்கொண்டதால என்ன ஆகுது, மெது மெதுவா இந்த ஸ்ரீ சக்தி உள்ளுக்குள்ள போக ஆரம்பிக்குது. மெது மெதுவா எல்லா இடங்களையும் இந்த பயம், இந்த துன்பங்கள் அப்படிங்கிறது பரவ ஆரம்பிக்குது. சோ இந்த கலியுகம் அப்படிங்கிறது வளர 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 இந்த ஆணாதிக்கம் அப்படிங்கிறதும் அதிகமாயிடுச்சு. ஸ்ரீ சக்திங்கிறது மெது மெதுவா குறைஞ்சிடுச்சு. எப்ப எல்லாம் இந்த பூமி மேல அதர்மங்கள் அதிகமாகுதோ, ஆணாதிக்கம் அப்படிங்கிறது எங்கெல்லாம் அதிகமாச்சோ அங்கெல்லாம் போர்கள் ஆரம்பமாச்சு. ஒருத்தர் மேல ஒருத்தர் நம்பிக்கை போகுது. இது என்னுடையது, நான் தான் அப்படின்ற அதிகார மோகத்துல என்ன பண்றாங்க எல்லாரும் வந்துட்டு போர்கள், நாட்டுக்காக எல்லைகளுக்காக போர் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இனி வந்துட்டு இந்த பூமியை நாம காப்பாத்தணும்னா இங்க இந்த புருஷ சக்தியையும் ஸ்ரீ சக்தியையும் பேலன்ஸ் பண்ணணும். பல ஆயிரம் வருடங்களா இப்ப வந்துட்டு இந்த சக்தி ஆக்டிவேஷன் நடந்துட்டு இருக்கிறதால இந்த பூமி பேலன்சிங் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு லெமுரியன் கண்டம் அதெல்லாம் தெரியும் இல்லைங்களா? அதெல்லாம் அழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருக்கிறோம். ஆனா உண்மையிலேயே டெக்னாலஜில அவ்வளவு வந்துட்டு முன்னேற்றமானது அந்த நாகரிகங்கள் எல்லாமே வந்துட்டு அவ்வளவு இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தாதான் அதுல. இப்ப நாம கண்டுபிடிச்ச எல்லாத்தையும் விட இன்னும் வந்துட்டு பல மடங்கு முன்னாடி இருந்தது. இதை பத்திய புத்தகங்கள் கூட நமக்கு இருந்தது, ஆனா எல்லாமே எரிக்கப்பட்டு விட்டது. புருஷ சக்தி அது இருந்தாதான் இந்த பூமி மேல டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறது நடக்கும். ஆஹ் சாதிக்கிற ஒரு சக்தி, வெற்றியை அடையக்கூடிய சக்தி, நிர்வாக திறமையை செய்யக்கூடிய சக்தி புருஷ சக்தி. இந்த உலகியல்ல எதெல்லாம் நாம இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண முடியும்? இங்க இருந்துட்டே நாம இன்னைக்கு சந்திரன்ல பௌதிகமா ராக்கெட் விட்டு பாக்குறோம், இன்னும் சூரியன் கிட்ட போக பாக்குறோம் நாம வந்துட்டு. இது எல்லாமே வந்துட்டு புருஷ சக்தி. சோ ஒவ்வொருத்தருடைய கனவுகள், ஒவ்வொருத்தருடைய உத்வேகம் தான் இங்க வந்துட்டு ஒவ்வொரு டெக்னாலஜியா நமக்கு வந்துட்டு இருக்கிறது. சோ இது வந்துட்டு புருஷ சக்தி. சோ அதனால பெண்களே என்ன பண்றாங்கன்னா, ஓ நாம அவ்வளவுதான் போல இருக்கு, நாமன்னா இவ்வளவுதான் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற அளவுக்கு அந்த அழுத்தம் அந்த அளவுக்கு இருந்தது. சோ பெண் தன்னுடைய சக்தியை முழுவதுமாவே மறந்து போறாங்க. சோ அப்படிப்பட்ட சக்தி திரும்ப வெளியே வரணும் அப்படிங்கிறதுக்காகவும் பேலன்ஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்றாங்க, ஸ்ரீ அதாவது பெண் தெய்வங்கள் இந்த பூமி மேல அவதாரம் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. பெண் சக்தினா உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த அன்பு, கருணை, மன்னிக்கும் குணம், ஏற்றுக்கொள்ளும் குணம், இந்த குணங்கள் இப்போ நம்ம பூமி மேல திரும்ப வரணும். ஏன்னா ஒரு போட்டியோடையும் எல்லாத்தையும் அதிகாரம் பண்றதுக்காகவும் நம்ம டெக்னாலஜியை நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிட்டு இருக்கிறோம். ஆனா பேலன்ஸ் பண்றதுக்கு இன்னைக்கு போர்கள் போர்கள் அதிகமாகும் போது என்ன ஆகுது, அதிகாரம் அதிகமாயிடுச்சு. சோ அதெல்லாம் பேலன்ஸ் ஆகணும்னா ஸ்ரீ சக்திங்கிறது ஆக்டிவேஷன் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப இந்த கடவுள்கள் எல்லாருமே அவதாரங்களா இந்த பூமி மேல வர ஆரம்பிக்கிறாங்க. சரஸ்வதி தேவி கூட என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் எப்போ இந்த பூமி மேல எப்போ வரணும்னு நினைச்சனோ அப்பவே என்ன மாதிரி இருக்கிற சோல்மேட்ஸ் என்னுடைய ஆன்மாவின் பகுதியிலிருந்து கிரியேட் பண்ண ஆரம்பிச்சேன் எல்லாரையும். சோல்மேட்ஸ் அப்படின்னா நம்மளுடைய கணவன் அல்லது மனைவி அப்படிங்கிறது கிடையாது மாஸ்டர்ஸ்.
என்னை சார்ந்த நான் என்னுடைய உதவிக்காக கூட்டிட்டு வரவங்க எல்லாருமே வந்துட்டு என்னுடைய சோல்மேட்ஸ். இப்போ ஒருத்தர் பூமிக்கு வரணும், ஒரு ஆன்மா பூமிக்கு வரணும்னா அதை சார்ந்து இன்னும் நிறைய பேர் வருவாங்க. அவங்கதான் சோல்மேட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். யாரையோ பார்க்கும்போது நமக்கு வந்துட்டு ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கும் இல்லையா? சோ அவங்க எல்லாம் வந்துட்டு சோல்மேட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். நீங்க எங்கேயோ இருக்கீங்க, நான் எங்கேயோ இருக்கிறேன், ஆனா இந்த சோல் பிளாட்ஃபார்ம்ல நாம எல்லாருமே கனெக்ட் ஆகி இருக்கிறோம். இது சோல் ஃபேமிலின்னு சொல்லலாம், சோல்மேட்ஸ் சொல்லலாம். சோ நமக்குள்ள ஏதோ ஒரு இணக்கம் இருக்கிறதாலதான் நாம இங்க இணைஞ்சு இருக்கிறோம். சோ இப்படி வந்துட்டு பல தோழர்கள் தோழிகள் இந்த பூமி மேல அவதரிக்க ஆரம்பிச்சாங்க என்னோட சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க சரஸ்வதி தேவி. சரஸ்வதி தேவியுடைய அம்சமா காயத்ரி தேவியை கிரியேட் பண்றாங்க. சோ அந்த காயத்ரி தேவி கிரியேட் ஆகும் போது இன்னும் ஒரு புது சுழற்சியை இங்க ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் அந்த வேதங்களுக்கு வந்துட்டு காயத்ரி தேவியோட சேர்ந்து அவர் அதை செய்ய ஆரம்பிக்கிறாரு. சரஸ்வதி தேவிக்கு ஒரு சின்ன ஒரு இடத்துல கோபம் வருமா. அந்த கோபம் ஒரு சில நொடிகள் தான் இருக்கும். செகண்ட்ல அது உடல் உணர்வா கரைஞ்சு போயிடுது. ஆத்ம தோழர்கள் வருவாங்க என் கூட அப்படின்னு சொல்லிட்டு அந்த சோல்மேட்ஸை வந்துட்டு எங்க அவங்க பிறக்கணும், அவங்க என்ன செய்யணும், எந்தெந்த வேலைகள் அவங்களுக்கு கொடுக்கப்படுது அப்படிங்கிற எல்லா வார்த்தைகளும் வந்து வெளிப்படுது. மனிதனுடைய உணர்வுல இருந்து கோபம் வந்தது அப்படின்னா அது கர்மா. கடவுளுடைய கோபத்துல இருந்து வருது அப்படின்னா அது கிரியேஷன். அந்த பேர் ஆர்வம் ஆகும்போது அந்த பேர் ஆர்வத்துல படைப்புகள் அப்படிங்கிறது உருவாகும். சிவபெருமான் சக்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். சோ இந்த ரெண்டும் இணையும் போது அங்க என்ன ஆகுது, அந்த ஆண் சக்தியோட இதால இந்த சக்தி பீடங்கள் எல்லா இடத்துக்கும் அந்த ஆற்றல் அப்படிங்கிறது எல்லா இடத்துலயும் ஸ்ப்ரெட் ஆகுது. சரஸ்வதி தேவிக்கு வந்த அந்த கோபத்தால என்ன ஆகுது அப்படின்னா நிறைய கிரியேஷன்ஸ் உருவாகுது. அந்த கிரியேஷன்ஸ் இந்த பூமி மேல நிறைய மாற்றங்களை கொண்டு வருது. அதாவது உங்களுடைய இதயம் உங்களுக்கு கரெக்டான ஒரு இன்ட்யூஷனை கொடுக்கும். அதை நீங்க ஃபாலோ பண்ணணும். எப்பயுமே நம்ம இதயத்துல இருந்து வார்த்தை வரும் வார்த்தைகள் அவ்வளவு தூய்மையானவை. சோ அந்த இதயத்துல வந்த வார்த்தையை தான் நான் உச்சரிச்சேன், அதுதான் வந்துட்டு கிரியேஷன் ஆகுது. பூமி மேல வந்துட்டு பெண்கள் வாய் திறக்க ஆரம்பிச்சாங்க, அதாவது தன்னுடைய இதயத்துல இருந்து பேச ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது வரைக்கும் பேசாமலே இருந்தாங்க. சோ அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடக்கிறதன் மூலமா பூமியில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அதற்காக தான் அங்க கோபம் அப்படிங்கிறது கிரியேட் ஆச்சு. அந்த பேரார்வத்திலிருந்து வர்ற அந்த ஆன்மாக்கள் இந்த பூமி மேல வந்து அவங்களும் வந்துட்டு தன்னுடைய வேலைகளை செய்துட்டு திரும்ப அவங்களும் அசென்ஷன் ஆகி சரஸ்வதி தேவியோட இணையறாங்க. சோ மாஸ்டர்ஸ், இங்க என்ன ஆகுது, இந்த பூமி மேல என்ன செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த பூமி மேல வர்றவங்க அதே போல ஆன்மாக்கள். இந்த கோபம் நாம பார்த்தோம் அப்படின்னா துர்கா தேவி கிரியேஷன், காளி மாதா கிரியேஷன், மகிஷாசுர மர்தினி, இதே போல கோபத்தால உருவாக்கப்பட்ட விஷயங்கள். அந்த சக்திங்கிறது வெளியே வரணும்னா ஒரு இன்னொரு சப்போர்ட்டான ஒரு எனர்ஜி, தைரியமான ஒரு எனர்ஜி வேணும். அதுதான் இவங்க எல்லாருமே வந்துட்டு அப்படி வர்ற அந்த ஆன்மாக்கள் எல்லாருமே இது எல்லாருமே வந்துட்டு இந்த பூமியில மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வராங்க. ஜீசஸ் கூட ஜெருசலத்துல கூறிய வார்த்தைகள் அது கூட வந்துட்டு கிறிஸ்துவ மதத்தையே உருவாக்கியது அப்படின்றாங்க சரஸ்வதி தேவி. இப்போ இந்த கோபம் அப்படிங்கிறது தெய்வீகமானவர்கள் கிட்ட இருந்து வர அந்த கோபம் ஒரு புதிய படைப்பை உருவாக்கக்கூடியது. நீங்க இங்க பாத்தீங்க அப்படின்னா நீங்க பிரம்மா சரஸ்வதின்னு பாக்குறது ஒரு ஆண் பெண் அப்படிங்கிறத பார்க்காம ஒரு எனர்ஜியா அந்த பிணைப்பு அப்படிங்கிறது எங்களுக்குள்ள இருக்கு. இப்போ ஒரு நீரோட்டம் போயிட்டே இருக்கு, நல்லா வேகமா போயிட்டு இருக்கு அப்படின்னும் போது நீங்க படகை எடுத்துக்கிட்டு அது மேல போகும்போது ஆற்றோட எனர்ஜி யாங் எனர்ஜி அப்படின்னா நீங்க அதுக்காக எதிர் எதிரில போகும்போது பண்ற செலவு கூட அதுவும் யாங் எனர்ஜியாவே இருக்கும். அப்ப என்ன ஆகுது, ரெண்டு யாங் எனர்ஜியும் சேரும்போது எந்த கிரியேஷனும் இருக்காது. ஆனா அதனுடைய ஓட்டத்திலேயே இந்த படகு போகும்போது ஒரு நல்ல ஒரு இடத்தை அது ரீச் பண்ணும் இல்லையா, அதுதான் வந்துட்டு இன் எனர்ஜி அப்படின்னு சொல்றாங்க. பிரம்மா சரஸ்வதி பார்வதி சிவன் அப்படின்னு சொல்ற நீங்க சொல்ற எல்லா கடவுள்களுமே வந்துட்டு ஒரு எனர்ஜி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீங்க இங்கதான் எல்லாத்தையும் பிரிச்சு வச்சு பாக்குறீங்க, நாங்க வந்துட்டு அங்க எல்லாருமே ஒன்னா இருக்கிறோம். இப்போ அவங்க வந்துட்டு உருவத்தை கூட உருவம் அப்படிங்கிறது கிடையாது, எல்லாமே வந்துட்டு ஒரு எனர்ஜி, ஒரு கான்சியஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது ஒரு உணர்வு. அதை நாம புரிஞ்சிக்கிறதுக்காகவும் எளிதா அதை நம்ம மனசுல பதிய வைக்கிறதுக்காகவும் நம்ம குறைச்சு உருவத்துக்கு கொண்டு வந்திருக்கிறோம் மாஸ்டர்ஸ். நமக்குள்ள இருக்கிறது கூட ஒரு எனர்ஜி தான். சோ அதுதான் நம்மளை விட்டு வெளியே போகுது, திரும்ப நம்ம அந்த கான்சியஸா வெளியே போறோம். அப்படி வர்றவங்க எல்லாருமே என்ன பண்றாங்க, திரும்ப என்லைட் ஆயிட்டு போயிடுறாங்க. அப்ப அவர் கேட்கிறாரு ஆனந்த் கருணேஷ் அவங்க, நீங்க கோவமா இருந்தேன்னு சொன்னீங்க இல்லையா, அப்ப நீங்க என்லைட்மெண்ட் ஆயிருந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. நான் வந்துட்டு அப்போ முக்காலத்தையும் உணரக்கூடிய சக்தியில இருந்தேன், என்னுடைய ஆக்ஞா சக்கரத்து நிலையில இருந்தேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதனாலதான் எதிர்காலத்துல இது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய ஆன்மாக்களை உருவாக்குறாங்க. நம்மளுக்குள்ள இருக்கிற எதிர்மறையான உணர்வுகள் கரைய கரைய நம்மளுடைய சக்கரங்கள் ஆக்டிவேஷன் ஆகும். எப்போ எனக்குள்ள அது நடந்ததோ என்னுடைய சக சிருஷ்டியான காயத்ரி தேவி கிட்ட கூட அதுவே நடந்தது. ரெண்டு பேருமே நாங்க அசென்ஷன் ஆகணும். எல்லாருக்குள்ளேயும் இந்த மாற்றங்கள் நடக்குது. இங்க ஏன் நம்மளால உணர முடியல அப்படின்னா நம்மளுடைய மனசு, நம்மளுடைய உணர்வுகள், இதுதான் இங்க இருக்கிற டிஃபரன்ஸ். அந்த மனசை கரைச்சோம் அப்படின்னாலே நம்மளால ஈஸியா நம்மளுடைய ஆன்மாவை அடைய முடியும் மாஸ்டர்ஸ். ஆஹ் போதிசத்வர், அவர் வந்துட்டு ஒரு போதிசத்வர் அப்படின்னா அவருடைய கண்கள்ல இருந்து வந்த கண்ணீர் வந்துட்டு இரண்டு தாராவா உருவாகுது. ஒண்ணு வந்துட்டு பச்சை நிற தாரா, இன்னொன்னு வந்துட்டு வெள்ளை நிற தாரா அப்படின்னு சொல்லப்பட்டோம். இது வந்துட்டு அந்த பௌத்த மதத்துல இருக்கிற கடவுள்கள்.
அவருக்கு அது ஞாபகம் வருது. ஏன்னா அவர் வந்துட்டு ஜென் விழிப்புணர்வு தானே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அடைகிறாரு. சோ ஜென் மதத்தை அதிகமா ஃபாலோ பண்ணியிருப்பாரு. சோ அதுக்காக நீங்க சொன்ன உடனே இப்படி உருவாகும் அந்த ஆஹ் அதாவது ஹையஸ்ட் நிலையில போயிருக்கிறவங்க கிட்ட வந்த அந்த கோபமோ துயரமோ கூட என்ன ஆகும்னா ஒரு கிரியேஷனா மாறும் அப்படிங்கிறது எனக்கு இப்போ புரியுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்வாரு. சோ ஒண்ணுமே இல்லாத நிலையில இருக்கிறவங்க இங்க மனிதர்கள் துன்பப்படுறதை எப்படி அவங்களால புரிஞ்சிக்க முடியும்? அந்த புரிதல் நிலையை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த கிரியேஷன் நடக்குது. இங்க வந்து அந்த கஷ்டத்தை அனுபவிச்சு திரும்ப அவங்க போகும்போது கஷ்டப்படுற மனிதர்களுக்கு அவங்க சொன்னாங்க இல்லையா, ஸ்ட்ரீட் லைட் மாதிரி இருக்கிறோம், கலங்கரை விளக்கம் மாதிரி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, அது மாதிரி ஹெல்ப் பண்றதுக்காக அவங்க கூட இங்க வந்து இருந்து அசென்ஷன் ஆகி போறாங்க. நாம வணங்குற கடவுள்கள் கூட அசென்ஷன் ஆனவங்க தான் எல்லாருமே வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க மாஸ்டர்ஸ். துன்பம் அப்படிங்கிறது நமக்குள்ள கரையும் போது என்னவாகும்? நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், அந்த கஷ்டத்தை யாருமே அனுபவிக்க கூடாதுன்னு நம்ம சொல்றோம் இல்லையா? ஒருவேளை நம்மள மாதிரி நாம அந்த கஷ்டத்துல இருந்து வெளியே வந்துட்டோம், நம்மள மாதிரி அது அந்த கஷ்டத்தை இப்போ யாராவது அனுபவிச்சுட்டு இருந்தா நமக்கு என்ன தோணும் மாஸ்டர்ஸ்? இரக்கம் வரும், ஒரு கருணை உருவாகும். அந்த கருணை என்ன பண்ணும்? உங்களை ஹீல் செய்யும். எல்லா வழிகள்ல இருந்தும் உங்களை குணமாக்கும் சக்தி அந்த இரக்கத்துக்கு இருக்கு. அது வாங்கிக்கிறவங்களுக்கும் சரி கொடுக்கிறவங்களுக்கும் சரி மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். நம்மளுடைய உணர்வுகளை நாம மாத்தும் போது என்ன ஆகுது? புதிய படைப்புகள் உருவாகுது. அந்த படைப்புகள் அடுத்தடுத்த முன்னேற்றங்களை, அடுத்தடுத்த அடுத்தடுத்த பரிணாமங்களை நமக்கு கொண்டு வரும். Thank you.